துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வார்த்தை. ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான்.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த விசேஷித்த வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாளும் இந்த வேத வார்த்தை உங்களை தேற்றுகிறதை நினைத்து உங்களுக்கு ஒரு புதிய ஒரு உற்சாகத்தை, கர்த்தருக்குள் ஒரு புதிய ஒரு பலனை கொடுப்பதை நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களோடு கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு விசேஷித்த வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தில் உங்களை என்னை பார்த்து இந்த வார்த்தை இவ்வாறாக கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். இன்னைக்கு ஆபத்து வந்தா எல்லாருமே பயப்படுவோம். பெரிய அதிகாரியா இருக்கலாம், பெரிய பணம் படைத்தவங்களா இருக்கலாம், பெரிய தொழிலதிபர்களாக இருக்கலாம், ஆனால் பெரிய செல்வந்தர்களாக அரசியல் தலைவர்களாக இருக்கலாம். ஆனால் ஆபத்துன்னு ஒரு வரும்பொழுது பயம் எல்லாரையும் ஆட்டிக்கிடுது, எல்லாரையும் பிடிச்சு வாட்டுகிறது. ஆனால் இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் தருகிற வார்த்தை என்ன என்று சொல்லி பார்த்தோமையானால், ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் பார்த்தீங்களா? எவ்வளவு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் இன்னைக்கு நமக்கு இந்த வார்த்தை மூலமாக தருகிறார். ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். உங்களை பார்த்து இந்த வார்த்தை வருகிறது. நீங்களும் ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாய் இருப்பீர்கள் என்று நான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஆபத்தை கண்டு பயந்து கொண்டிருந்தது போதும். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். ஆபத்தை கண்டு அமைதியாயிருப்பான், பயப்படாமல். அதோடு மாத்திரமல்ல, அதுக்கு முன்னால் ஒன்று அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. விக்கினமின்றி வாசம் பண்ணி, எந்த விதமான இடறுதல் இன்றி, எந்த விதமான உபத்திரவம் இன்றி, எந்த விதமான நெருக்குதல் இன்றி, எந்த விதமான ஆபத்துகளின்றி மோசங்களில் இருந்து, விக்கிரகங்களிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. வாசம் பண்ணி, விக்கினமின்றி வாசம் பண்ணி, எந்த விதமான நெருக்குதலின்றி, எந்த விதமான உபத்திரவம் இல்லாமல் வாசம் பண்ணி ஆபத்தை கண்டு பயப்படாமல் அமைதியாயிருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கிருபையை இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். அழகாக இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் அவன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவன் விக்கிரமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பாவன். அவன் என்றால் எவன், அவன் என்றால் யார் என்று சொல்லி இதே வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன். கர்த்தருக்கு யாரெல்லாம் செவி கொடுக்கிறீங்களோ அவன். கர்த்தருடைய வார்த்தைக்கு யாரெல்லாம் செவி கொடுக்கிறீங்களோ அவன். அந்த அவன்கிற லிஸ்டில் நீங்களும் நானும் இருக்கோமான்னு நம்ம சீர்தூக்கி பார்க்க போகிறோம். யாரெல்லாம் கர்த்தருக்கு செவி கொடுக்கிறீங்களோ அவன்தான் விக்கிரமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கண்டு பயப்படாமல் அமைதியாக இருப்பான். அப்படின்னா ஆபத்தை கண்டு பயப்படாம அமைதியாக இருக்கணும்னா விக்கிரமின்றி, எந்த விதமான சேதமின்றி, எந்த விதமான கவலையின்றி நம்ம இருக்கிற வீட்டில் வாசம் பண்ணணும்னா நாம கர்த்தருக்கு செவி கொடுக்கிற பிள்ளையா இருக்க வேண்டும். யார் கர்த்தருக்கு செவி கொடுக்கிறாங்களோ அவனைத்தான் கர்த்தர் இந்த பிரகாரமான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்தை கண்டு பயப்படாமல் அமைதியாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட கிருபை வேணுமா? பயந்த வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுமா? அமைதியா இருக்கணுமா? இருக்கிற சொந்த வீடுல, இருக்கிற இடங்களில், இருக்கிற வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, இருக்கிற வேலை பார்க்கிற ஸ்தலத்திலும் சரி, எந்த விதமான பிரச்சனையின்றி வாசம் பண்ணணுமா? விக்கிரமின்றி வாசம் பண்ணணுமா? அவருக்கு செவி கொடுக்க இன்னைக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை தருவாராக. இன்னையிலிருந்து ஒரு தீர்மானம் பண்ணுங்க. ஆண்டவரே, உமக்கு செவி கொடுக்கிற பிள்ளையாய் நான் மாறுவேன் என்று சொல்லி தீர்மானம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை விக்கிரமின்றி வாசம் பண்ண வைப்பார். இரண்டாவது, ஆபத்தை கண்டு பயப்படாமல் அமைதியாய் இருக்க உதவி செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்றைக்கு கொடுத்த வார்த்தையின்படி யார் யாரெல்லாம் பயத்தோடு கூட இருக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் பயந்து போய் பயந்து போய் கண்ணீரும் கவலையோடு கூட இருக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் பயத்தினால கூனி குறுகி போய் இருக்கிறாங்களோ, வெளியே தலை காட்ட முடியாதபடி பயந்து போய் யாரெல்லாம் வீட்டுக்குள்ள முடங்கி கிடக்கிறாங்களோ, வேலை இல்லையே, தொழில் இல்லையே, கையின் பிரயாசம் இல்லையே, இன்னும் சரீரத்தில் வியாதி நிமித்தமாக கூனி குறுகி போய் இருக்கிற பிள்ளைகளுக்கு, இந்த நாளில் கூட பயத்தோடு கூட இருக்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் கொடுக்கிற இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின்படி பிள்ளைகள் ஆபத்தை கண்டு பயப்படாமல் அமைதியாய் இருக்க நீர் உதவி செய்வீராக. விக்கிரமின்றி வாசம் பண்ண நீர் உதவி செய்வீராக ஆண்டவரே. யார் யாராலும் இப்பொழுது ஒரு தீர்மானம் பண்றாங்களோ, உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பேன், உம்முடைய வார்த்தையின்படி நடப்பேன், உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நான் செய்வேன் என்று சொல்லி தன்னை அர்ப்பணிக்கிற பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு கிருபையை, இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை இந்த நீதிமொழிகள் 1:33 படி பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. இந்த நாள் முழுவதும் பிள்ளைகள் அவர்களுக்கு பயப்படாம, மற்றவர்களுக்கு பயப்படாம, என் ஆண்டவரே அமைதியா இருக்க, ஆபத்தை கண்டு பயப்படாமல் அமைதியா இருக்க நீங்க உதவி செய்யுங்க. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். பிள்ளைகள் போக்கில் வரத்தில் உம்முடைய விசேஷித்த பாதுகாப்பு உண்டாவதாக. உம்முடைய இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். ஆபத்தை கண்டு பயப்படாமல் நீங்க அமைதியா இருக்க போறீங்க. அதுக்கு செய்ய வேண்டிய அந்த காரியத்தை கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்க. கர்த்தர் உங்களை பயப்படாமல் அமைதியா இருக்க வைப்பார் ஆபத்து காலத்துல. God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. எனக்கெல்லாம் அவர்தானே.